அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் ஹகீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال ربنا الذي أعطى كل شيء خلقه ثم هدى. بسم الله الرحمن الرحيم. والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا وجعل لكم السمع والأبصار والأفئدة لعلكم تشكرون. صدق الله العظيم. அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய சகோதரிகளே, இந்த ரமலானுடைய ஐந்தாவது நாள் அல்ஹம்துலில்லாஹ் பரக்கத்தான இந்த நாள்ல நாம ஏற்கனவே பார்த்து கொண்டிருந்த விஷயத்தினோட தொடர்ச்சி தான் இதுமா. ரமலான் நமக்குள்ள மாற்றத்தை செய்யலைன்னு சொன்னா ரமலானுடைய பலன் நமக்கு யாருக்குமே கிடைக்காது. நபிசல்லாசம் எச்சரிச்சிருக்காங்க, இந்த ரமலானுடைய பலன் என்பது வெறுமனே வைத்து நோன்போட போயிடக்கூடாது. சில பேருக்கு பசித்ததையும் தாகித்ததையும் தவிர வேறு ஒரு நன்மையும் கிடைப்பதில்லை அப்படின்னு எச்சரிச்சிருக்காங்க. அந்த மாதிரியான ரமலானுடைய ரமலான் இருந்துடக்கூடாது. அதனுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கணும்னு சொன்னா கண்டிப்பா அதனுடைய தாக்கம் நமக்குள்ள ஏற்பட்டிருக்கணும். அப்போ முக்கியமா நம்மளுடைய மனசுல அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ ஒரு சாதாரணமா இந்த மனசுக்கு வந்துமா சில பயிற்சிகள் கொடுக்க சொல்லி சொல்றாங்க. இந்த மனதுக்கு பயிற்சிகள் நம்ம கொடுத்தாதான் வருமா, இல்லைன்னா வராது. முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து அவ்வளவு பெரிய வலியானாங்க. நம்ம கிட்ட சின்ன பிள்ளை ஒண்ணு வந்திருக்கு அல்ஹம்துலில்லாஹ். இந்த தம்பிக்கும் இது ரொம்ப, ஏன்னா ஒரு பெத்தவங்க குழந்தைய வளர்க்கறது மட்டும் பெருசு இல்லம்மா, அந்த குழந்தைக்கு நல்ல பாதையை காமிக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல பாதையை காமிக்கலைன்னா நம்முடைய குழந்தையை களவெடுத்துட்டு போறதுக்கு நிறைய சைத்தான்கள் சுத்தி இருக்கு. அது ஏதாவது ஒண்ணு நம்முடைய குழந்தைங்க மாட்டிடும். அப்போ அந்த குழந்தைகளுக்கு நல்ல பாதையை காமிச்சு விட்டுட்டோம்னு சொன்னா அப்புறம் அந்த பிள்ளைக்கு தடுமாறாதுமா. அதுல நம்ம அதனாலதான் நம்ம நிறைய தௌபா செய்ய வேண்டிய விஷயம் எதுக்குன்னா, நான் பிள்ளை வளர்ப்புல ஏதாவது தவறு செஞ்சிருந்தா என்னை மன்னிச்சுக்கோ ரஹ்மானே, ஏன்னா இது ஒரு அமானிதமாக கொடுக்கப்பட்ட விஷயம் நமக்கு. இந்த இடத்துல ரமலானுடைய இந்த காலகட்டத்துல நாம செய்யக்கூடிய தௌபாலே இது முக்கியமான ஒரு தௌபாவாக இருக்கணும். நம்ம குழந்தைக்குரிய அறிவு ஆற்றல்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அந்த அறிவு ஆற்றல் உள்ளம் சம்பந்தப்பட்டதுமா, அதை நம்ம சரியான வழிப்படுத்திட்டோம்னாலே நமக்குமா இருக்கட்டும் நம்ம சந்ததிகளாக இருக்கட்டும் நிச்சயமாக வழி தவறுவதற்கான வாய்ப்பு இருக்காதுமா. இப்ப நம்ம படிச்ச ஆயத்துல முதல் ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், எல்லா படைப்புக்குமே அல்லாஹ் வந்து படைச்சு அதுக்குரிய வழி காட்டிட்டான். அதுக்கு மேற்கொண்டு படிக்கிறதுக்கு எந்த காலேஜுக்கும் போக வேண்டியதில்லை. ஒரு மரம் வந்து உணவு தயாரிக்கிறதுக்கு எந்த காலேஜுக்கும் போக வேண்டியதில்லை. அது ரொம்ப அற்புதமா எப்படி போட்டோசிந்தசிஸ் முறைப்படி தன்னுடைய அந்த ஸ்டார்ச் பச்சையத்தை யூஸ் பண்ணிட்டு அந்த அதை எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டு அழகான முறையில அது நமக்கு தே நமக்கு தேவையான சாப்பாட்டையும் சேர்த்து தயாரிச்சு கொடுக்குது. தன்னையும் பாதுகாத்துக்கிட்டு உனக்கு தேவையானதையும் சேர்த்து கொடுக்குறேன். எங்கேயும் ஆபீஸ்க்கு அலையிறது இல்லை, எதுவும் பண்றது இல்லை. அழகா அது வறட்சிக்கு ஏத்த மரம் வறட்சிக்கு, ப தண்ணிக்கு ஏத்த மரம் தண்ணிக்கு அழகா அது வளர்ந்துடுது.
அதே மாதிரி பறவைகள் எதுக்கா இருந்தாலும் யாரும் வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பச்சை சின்னதான் பிறந்து சின்ன கோழி குஞ்சா இருக்கட்டும், அந்த கோழி குஞ்சு கிட்ட ஒரு கல்லையும் நெல்லையும் ஒன்னா கொண்டு போய் அதனுடைய குட்டி அழகு கிட்ட நீட்டினீங்கன்னா கல்லை விட்டுட்டு நெல்லை மட்டும் பொறுக்கி சாப்பிட்டுரும். அதுக்குரிய அது எங்கேயும் ஒரு ஸ்கூல்ல போய் படிக்க வேண்டியது இல்லை. ஆனா நம்ம மனுஷ குழந்தை அப்படி இல்லம்மா. அது கள்ளிப்பாலை கொடுத்தாலும் குடிச்சிட்டு செத்து போயிடும், அது தெரியாது. அது தன்னுடைய அறிவை புற விஷயங்கள்ல தெரிஞ்சுக்கொள்ளணும். அதான் அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புயூத்தி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ. எந்த எதுவுமே தெரியாத நிலையில உங்க அம்மாமாருடைய வயித்துல இருந்து உங்களை வெளியாக்கணும். அப்ப புற சக்திகள் அதுக்கு இந்த அறிவை தட்டி விடுறதுக்கு கண்டிப்பா தேவை. அது இல்லாம கண்டிப்பா என்ன செய்ய முடியாது, இந்த அறிவை தட்டி விட முடியாது. இந்த அறிவை ஒரு வாழ்க்கையில ஜெயிச்சவங்களுடைய அறிவாற்றல் எப்படி தட்டிவிடப்பட்டிருக்குன்னு நம்ம பார்க்கலாமா? அதுல ஒரு முக்கியமான ஒரு உதாரணம் முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர். மதம் தாண்டி பாராட்டப்படக்கூடிய ஒரு மாமனிதர். தன்னுடைய எல்லையை இதுக்குள்ளன்னு குறிச்சு ஒரு இடத்துக்குள்ளன்னு குறிச்சுக்கிடாம ஒட்டுமொத்த உல உலகத்திலேயே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு ஆன்மீகவாதின்னு சொல்லலாம். அவங்க தாயார் அவங்கள அனுப்பி விடுறாங்க. வெளியில அனுப்பி விடும் பொழுது மூணு அட்வைஸ் பண்றாங்க. அதான் அறிவை வந்து வரம்பு அது சொல்லி கொடுக்கறது, அறிவை வந்து வர அழகான முறையில வரையறைப்படுத்துறது. அவங்க தாயை வந்து அவங்க மகனை தடவி கொடுத்து சொல்றாங்க, மகனே நீங்க வந்து கல்வி கத்துக்கொள்ள போறீங்க, நானே ரொம்ப வயதானவள், இது மேல உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு இருக்காது. ஆனா ஒரு மூணு நான் அட்வைஸ் சொல்றேன் உங்களுக்கு. இந்த மூணு அட்வைஸ் நீங்க கேட்டுக்கோங்க. எப்பவுமே பொய் பேசாதீங்க, உண்மையே பேசுங்க. பொய் ரொம்ப நாளைக்கு தாங்காது. கண்டிப்பா உண்மை உண்மையே பேசுங்க, முதல் அட்வைஸ். இரண்டாவது அட்வைஸ் என்ன சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னா, ஹராமான பொருளை ஒருபோதும் சாப்பிட்றாதீங்க. ஹலால் தான், சாப்பிடாம கூட இருக்கலாமே தவிர என்ன செய்யக்கூடாது, ஹராமான பொருளை சாப்பிடக்கூடாது. நமக்கு வரக்கூடிய வருமானம் ஹலாலா இருக்கணும். ஏன்னா அது எந்த வகையிலையாவது பாதிப்பை ஏற்படுத்திடுமா. இதுல வந்து ஹலாலுக்கு நம்ம ஹராமை கொண்டு நாம இன்னைக்கு வாழ்றோம் அப்படின்னு நினைச்சிட்டோம்னு சொன்னா வாழ்க்கையில அந்த பாதிப்பு எந்த இடத்துல இருந்து எப்படி வரும் நமக்கு தெரியாதுமா. அல்லாட்ட அதுக்கு ரொம்ப மன்னிப்பு கேட்கணும். நம்ம வந்து பெண்கள் வந்து இரணம் வரக்கூடிய வாயிலாதான் இருக்கிறோம். பெரும்பாலும் பெண்கள் பொருளாதாரம் சம்பாதிக்கிறவங்களா இல்ல. நம்ம கேட்கக்கூடிய துவா இருக்கணும், அல்லாஹ் ஹலாலை கொண்டு எங்களை பொருந்திக்க செய்யா அல்லாஹ். அந்த அம்மா சொல்லி அனுப்பிச்சாங்க, ஹலாலை கொண்டு நீ உன் வாழ்க்கையை போதிச்சுக்கோ, போதுமாக்கிக்கோ. மூன்றாவது சொன்னாங்க, நான் சொல்ற திக்ரை நீ கடைசி வரைக்கும் விட்டுறாதத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திக்ரு சொல்லி கொடுத்தாங்கம்மா. அல்லாஹு காஃபி, அல்லாஹ் எனக்கு போதுமானவன். மாஷா அல்லாஹ். உலகத்துல எதுவுமே போதும்னு நினைக்காத. அல்லாஹு காஃபி, கசத்துல் காஃபி, வஜத்துல் காஃபி, லிகுல்லின் காஃபி, கஃபானில் காஃபி, வலில்லாஹில் ஹம்த். ஒரு தடவை திரும்பி சொல்றியா தம்பி? நான் சொல்றதை திரும்பி சொல்றீங்களா? சொல்லுங்க. அல்லாஹு காஃபி, கசத்துல் காஃபி, வஜத்துல் காஃபி, லிகுல்லின் காஃபி, கஃபானில் காஃபி வலில்லாஹில் ஹம்த். அவங்க முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்கம்மா, அவங்க வந்து பெரிய கல்விமா, நிறைய மதரசாக்கள் நடத்துனாங்க, ஆன்மீகவாதி, அமலுடைய மாஷா அல்லாஹ் ஆன்மீகவாதிகளின் தந்தைன்னு சொல்லக்கூடியவங்க. அவங்க சொல்றாங்க, ஒரு காலகட்டத்தில் முதுமையை அடைந்து அதிகமான அமல் செய்ய முடியாத நேரத்தில் கூட என் தாய் சொல்லிக் கொடுத்த திக்ரை நான் ஒருபோதும் கைவிட்டதே இல்லை. மாஷா அல்லாஹ். அந்த வாழ்க்கை, அதாவது ஒரு தாய் வந்து ஒரு அந்த அறிவை தட்டி விட்டுறணுமா. நம்ம எல்லாருக்கும் அதேதான். இந்த ரமலானுடைய காலகட்டம் நம்ம அறிவை தட்டிவிடக்கூடியதாக இருக்கணும். நம்முடைய அறிவை வந்து எந்த வகையில கொண்டு போய் நம்ம செலுத்தணும், அதை எப்படி வந்து அந்த அறிவை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை சரிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கணுமா. நம்முடைய மனசு இருக்குல்ல, இவ்வளவு நாளா பாத்துட்டு இருந்தோம் பாத்தீங்களாமா, அதுக்கு முதல்ல புரிய வைக்கணும். எது நம்ம ரொம்ப பொதுவாவே உலகத்துல எதெல்லாம் பெஸ்டோ அதெல்லாம் அற்பம்மா. உணவுகள்லே பெஸ்ட் தேன். அது அது வந்து மாஷா அல்லாஹ் மருந்தா இருக்கு, இனிப்பு, ஒரு பெஸ்டான உணவு தேன். ஆனா அந்த தேன் என்னன்னு சொன்னா தேனியினுடைய கழிவு. தேன் எடுத்துக்கொண்டு அது வயிற்றுக்குள்ள போய் அதுல இருந்து வரக்கூடிய கழிவு தான். அதே மாதிரி உன் ட்ரெஸ்லயே காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸஸ் பட்டு, சில்க், ரொம்ப அதிகமான விலை. ஒரிஜினல் சில்க் போனோம்னா லட்சக்கணக்கான ரூபாய் கூட வாங்குவாங்க. ஆனா அந்த பட்டுங்கிறது எங்க இருந்து வருதுன்னா பட்டுப்பூச்சியினுடைய எச்சில்ல இருந்து வருது. எச்சில்ல இருந்து அந்த பட்டு வருது, அது வருது. உலகத்திலேயே காஸ்ட்லியான வாசனை திரவியம் என்ன தெரியுமாமா? கே கேள்விப்பட்டிருக்கீங்களா? அம்பர்னு இருக்குது. கடற்கரையில தேடிட்டு போவாங்களாம். ஒரு கடற்க ஆஹ் இதுமா வாந்தி வாந்தி திமிங்கலம் வாந்தி எடுத்திருக்குமா. அது கொஞ்சோன்னு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா கோடீஸ்வரன் ஆயிடுவாங்களாம். கோடி அவ்வளோ கோடிக்கு போகுமா அம்பர். அது வந்து ஒரு எச்சில் தாம்மா, அது வந்து வெறும் எச்சில். அந்த திமிங்கலம் எடுக்குமா, எச்சில் கூட இல்ல, வாந்தி. திமிங்கலம் எடுக்கக்கூடிய வாந்தி கடற்கரையில கிடைக்கும். அதை எடுத்துக்கொண்டு போய் அப்ப உலகத்துல நம்ம உடம்பு நம்ம எவ்வளவோ சொல்லுவாங்கம்மா, வாசனை பொருளே ரொம்ப உயர்வானது எது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வாசனை பொருளே ரொம்ப உயர்வான வாசனை பொருள் உயிர்மா, அம்பரை விட உயிர் சக்தியானது. ஏன்னா அந்த உயிர் இருக்கிற வரைக்கும் தான் நீங்க என்ன சோப்பு போட்டு குளிச்சாலும் அந்த உடம்பு வாசனையா இருக்கும். இந்த உயிர் போயிடுச்சுன்னா நீங்க என்ன பண்ணாலும் ஒரு நாலு மணி நேரம் ஆயிட்டா அந்த இடத்துல நிக்க முடியாது. அதுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அப்போ உலகத்துல எதெல்லாம் நம்ம பெஸ்ட், எதெல்லாம் உயர்வானதுன்னு நினைக்கிறோம். வைரக்கற்கள் ரொம்ப உயர்வானது. அது என்ன தெரியுமாமா? அழுகி மக்கி போன மரங்களும் அந்த விலங்குகளுடைய சிதலங்களும் பூமிக்கு அடியில போய் மக்கி மக்கி உருவான ஒரு கட்டி தான் வைரக்கல். அது உலகத்துலதான் பெஸ்ட்டுமா. அந்த வைரக்கல் ஒண்ணு போட்டா ஒரு பெரிய விஷயமா நம்ம சொல்லிக்கிடுவோம். வைரம் நமக்கெல்லாம் பொதுவா நடுத்தரவாதிகளுக்கு அதெல்லாம் எட்ட முடியாத ஒரு கற்பனையாவே இருக்கும். நம்மளாம் யோசிக்கவே மாட்டோம். அந்த வைரக்கற்கள் வந்து ஒரு கிரகத்துல மழையா பெய்தான், நமக்கு போக முடியாது. அந்த கிரகத்தினுடைய ஹீட்னாலமா அங்க அந்த காத்துலயே அந்த அந்த ப்ராசஸ் நடந்துருதான். நடந்துட்டு அங்க கொட்டக்கூடிய மழை துளிக்கு பதில் வைரங்கல் கொட்டுதான். நம்ம அங்க போய் உயிர் வாழ முடியுமா? தண்ணி வேணுமே நமக்கு. எந்த வைரத்தை இங்க பெருசா நினைக்கிறோமோ அங்க அது கொட்டுது. அதுல எதுவுமே இங்க பிரமாதமா நினைக்கிறதுக்கு இங்க ஒண்ணுமே இல்லம்மா.
ஒரு பிரமாதம், ஆகா அற்புதம், இதுக்கு பின்னாடி நான் போய் தான் என்னுடைய மறுமையை நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு இங்க ஒரு பிரமாதமும் கிடையாது. அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், படைச்ச ரப்புவே சொல்றான், மத்தா இது ரொம்ப அற்பம், வல் ஆஹிரத்து ஹைரும் வ அபுகா, பின்னாடி வரக்கூடிய மறுமை இருக்கே அது முந்தியதை விட சிறந்தது. ஆனா ஒரே ஒரு அறிவு மட்டும் நம்ம யோசிக்கணும், அற்பத்தவே அல்லாஹ் இவ்வளவு அழகா படைச்சிருக்கான்னா ஒரிஜினல் எப்படி இருக்கும், அந்த அது எப்படி இருக்க போகுது, அது ஒரு கற்பனை மட்டும்தான் நமக்குள்ளாக வரணும். இந்த மனசுக்கு நல்ல அறிவாற்றல் உடையவர்கள் மனதை பழக்குவாங்கம்மா. எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு ஒரு எட்டு குணங்களை கொண்டு பழக்குனா எட்டு கெட்ட விஷயங்கள் மனசை விட்டு வெளியில போயிடுமா. நான் போன பயான்ல அஞ்சு பிராக்டிஸ் சொல்லி கொடுத்தோம் நம்ம, இதை வந்து மனசு சிந்திக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கும் இன்னைக்கு வந்து அறிவோட சேர்ந்து இன்னைக்கு இந்த அந்த அறிவை பொதுவாவே இந்த அறிவை எதுக்கு பயன்படுத்தணும்னா உலகத்தை அடையிறதுக்காக மட்டும்தான் பயன்படும். நீ படிச்சு இன்ஜினியர் ஆயிட்டா இவ்வளவு சம்பாதிக்கலாம், நீ படிச்சு டாக்டர் ஆயிட்டா இவ்வளவு சம்பாதிக்கலாம், அப்ப நீ படிச்சிருந்தாதான் நீ ஒரு வேலைக்கு போக முடியும், ஒரு டிஎன்பிஎஸ்சி, இதெல்லாமே வந்து அறிவை வந்து உலகாதே நோக்கத்துல பயன்படுத்தணுமே தவிர அறிவினுடைய நோக்கம் என்னன்னு உயர்றது இல்லம்மா. இந்த உலகத்திலேயே அறி மூளையை வந்து மிக அதிக அளவுக்கு உபயோகப்படுத்தின ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லி சொன்னா அஹ் அறிவியலின் தந்தை ஐன்ஸ்டீன். அவருடைய மூளையவே உடச்சு எடுத்து வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க, எப்படிடா இந்த மனுஷன் மூளைக்கு மட்டும் அவ்வளவு சக்தி இருக்குன்னு. பணத்துல அவங்களோட மையத்துல இருந்து மூளை எடுத்து வந்து இன்ன வரைக்கும் துண்டு துண்டா வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்கம்மா. இவரால மட்டும் எப்படி யோசிக்க முடிஞ்சுன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட மூளை, அந்த மூளையவே சொல்றாங்க அதனுடைய பவர்ல எட்டு பர்சன்ட் தான் யூஸ் பண்ணிருக்காராம் அவரு. இப்ப மிச்சம் இருக்க தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் எதுக்குன்னு சொன்னா, எதுக்கு இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம், எங்க போக போறோம், அதுக்கு நம்ம முத்த முன்னேற்பாடா இருக்கிறோமான்னு யோசிக்கிறது தான் தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்டேஜ் அறிவு. அப்போ இந்த உலகத்துல நம்ம எங்கேயும் தடங்கிடக்கூடாது, நம்ம பண்ணிடக்கூடாது. அதுக்குதான் இந்த உள்ள அறிவை கொண்டு இந்த உள்ளத்துக்கு பிராக்டிஸ் கொடுக்கணுமா. அதான் ஏழு பயிற்சி கொடுக்க சொல்றாங்க. நீ ஏழு பயிற்சி எட்டு பயிற்சி கொடுத்தீங்கன்னா எட்டு கெட்ட குணம் நீங்கிரும்னு சொல்றாங்க. அந்த எட்டு பயிற்சிகளை பாக்குறோம். முதல்ல உள்ளத்துக்கு அன்பை கத்து கொடுங்க. இந்த அன்புங்கிறது என்ன, எது மேல எவ்வளவு தூரம் அன்பு வைக்கணும்னு பாக்கணும். ஒரு புள்ள கார்ட்டூன் மேல கூட அன்பு வச்சிருக்கு. அம்மா கஷ்டப்பட்டு கூப்பிடுறாங்க பெத்த தாய், அந்த குழந்தைக்கு அது பெருசா தெரிய மாட்டேங்குது. அந்த கார்ட்டூன் அந்த பிள்ளைக்கு பெருசா தெரியுது. அது அன்பு வச்சிருக்கு அதுல அந்த குழந்தை. அம்மா கஷ்டப்பட்டு கதை சொல்லி ஊட்டினா குழந்தைக்கு உள்ள போக மாட்டேங்குது சோறு. அந்த கார்ட்டூன் போட்டு ஊட்டினா அந்த சோறு உள்ள போகுது. மாதா ஊட்டாத சோத்தை மா ஊட்டுன்னு சொல்லுவாங்க, மாங்காய் ஊட்டும்பாங்க. இப்ப மாதா ஊட்டாத சோத்தை கார்ட்டூன் ஊட்டி கொண்டிருக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு. அந்த மாதிரியான காலகட்டமா இருக்கு. அதனுடைய விளைவுகள். அப்ப அந்த குழந்தைக்கு அன்பை புரிய வைக்கணும். இதுல நம்ம எங்கெங்கெல்லாம் தவறுறோமோ அந்த குழந்தைகள் அன்பை தேடி வெளியில தவறுக்க போறாங்கம்மா. இங்க முக்கியமான பிரச்சனை அதுதான். நம்ம எல்லாம் என்ன இருந்தாலும் கூட்டாவே இருப்போம். எனக்கு ஞாபகம் இருக்கு, என்னுடைய தாய் தன்னுடைய வாழ்க்கையை வந்து அம்மா சொல்லுவாங்க. அவங்க இதெல்லாம் நம்ம குழந்தைகிட்ட பேசுறோமா என்னன்னு தெரியலம்மா. ஈவன் என்னோடவே நினைக்கிறேன் நான். அம்மா என்னோட அவங்க உடுத்தின உடுப்பு என்ன கலர்ல அவங்க வந்து சிறு வயசுல உடுப்பு உடுத்திருக்காங்கிறத கொண்டு நம்ம கிட்ட பகிர்ந்திருக்காங்க. அது ஒரு காலகட்டம், அழகான காலகட்டம்.
பிள்ளைகளோட, அதுவும் பெண்மக்களோட அம்மா அம்மா தங்களுடைய ச சங்கதிகளை பகிர்ந்து கொள்றது, தந்தைமார் தங்களோட விஷயங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய காலகட்டம், அதெல்லாம் வந்து ஒரு அழகான ஒரு காலகட்டம். அன்பை வந்து கொடுத்தாங்க, அந்த அன்பை அவங்க பெற்றுக்கொண்டாங்க. இன்னைக்கு நம்ம வந்து நம்ம பிள்ளை நம்மளுக்கு நம்மளுடைய அன்பை மதிக்காம இருக்கிறப்ப நம்ம கவலைப்படுறோம். ஆனா வந்து அதை நம்ம கரெக்டா நம்ம காட்டணுமா அப்படின்னு யோசி, எது எது எப்படிங்கிறது காட்டுறது இல்லை. அன்பை கற்றுக் கொடுங்க. யார் யார் மேல எவ்வளவு அன்பு வைக்கணும், எப்படிப்பட்ட அன்பு, அதை கற்றுக் கொடுத்தோம்னு சொன்னா அந்த அன் மனசை விட்டு வெறுப்பு போயிடும். அந்த வெறுப்பு போயிட்டாலே எங்க இருந்தாலும் நம்முடைய குழந்தை வழி தவற மாட்டான். ரெண்டா, இதுக்கு எல்லாத்துக்கும் அறிவு தேவைமா. அந்த அறிவை இந்த ரமலான்ல அல்லாஹ் கிட்ட கேட்கணும். அல்லாஹ், இந்த அறிவை முக் ரொம்ப உச்சக்கட்டமா பயன்படுத்துறோமா. வயிற்றுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேன், அறிவு சொல்லுது, இங்க பாரு நோன்பு வச்சிருக்க, பசிச்சாலும் உனக்கு கொடுக்க மாட்டேன். இதெல்லாம் அறிவு தானே சொல்லுது. மனநோயால இருந்து பண்ண முடியாதுன்னு நம்மளால. தண்ணி கேட்டு தொண்டை தவிக்குது, ஏய் உனக்கு கொடுக்க மாட்டேன், அல்லாஹ்வோட கட்டளை, உனக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன். பாருங்க, இந்த குழந்தை அவனுக்கு ஒரு கல்லடப்பு இருந்தாலும் நான் நோன்பு வைப்பேன். அவனோட அறிவு சொல்லுது, என்ன சொல்லுது, பிரச்சனை இருந்தாலும் நான் நோன்பு வைக்கணும் எனக்கு. இப்ப நம்ம சொன்னா கூட குழந்தைக்கு அந்த அறிவு சொல்லுது, நோன்பு வைக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த அறிவு நம்ம சொல்ற நேரத்துல அந்த அறிவை சரிப்படுத்திக்க முயற்சி பண்ணிக்கணும். நம்ம அல்லாஹ் அப்படி அந்த பயிற்சியோட அல்லாட்ட கேட்டுடணும், அல்லாஹ் இந்த அறிவு எந்த காலத்தையும் நல்லதை சொல்லிக் கொடுக்க கூடாதா யா அல்லாஹ்? தொழுகையை விடுறப்ப தொழுகையை விட்டுட்டு இருக்கிய பாவின்னு என்னை தூண்டி என்னை தூண்டி கொடுத்துட்டா தொழுகை நான் விட்டுருக்க மாட்டேனே. நான் குரானை விட்டுட்டு நான் வந்து செல்போன்ல உட்காந்துருக்கப்ப குரானை விட்டுட்டியே பாவி, நீ குரானை எடு, உலகத்துல எதை கொண்டு போப் போறேன்னு எனக்கு சொல்லியிருந்தா நான் அதை விட்டுருக்க மாட்டேனே. அந்த அறிவை நம்ம வந்து கொஞ்சம் கவனமா கையாள வேண்டிய ஒரு விஷயமா. அறிவுங்கிறது பட்டணத்தில் பூதம் வரக்கூடிய கதையில வரக்கூடிய பூதம் மாதிரி தான். அந்த விளக்கு வந்து நல்லவன் கையில கிடைச்சா பூதம் நல்லதை செய்யும், கெட்டவன் கையில கிடைச்சா அது கெட்டது செய்யும். ஒரு திருடுறவன் என்ன பண்றான், எப்படி திருடணுங்கிறதுக்கும் அறிவை தான் பயன்படுத்துறாமா, அறிவை தானே பயன்படுத்துறான். ஒரு குழந்தைய தவறான முறையில நடத்தக்கூடிய ஒரு காம வெறி பிடிச்சவனுக்கும் அறிவு தான் திட்டம் சொல்லி கொடுக்குது, எந்த நேரத்தை அந்த குழந்தையை பிடிக்கணும் வைக்கணும்ட்டு. ஒரு அதாவது கேவலமான காரியங்களை நிகழ்த்துறதுக்கும் அறிவு தான் திட்டம் போட்டு கொடுக்குது. அப்ப அந்த அறிவை சரியான வகையில பயன்படுத்துறதுக்கு நம்ம எல்லாரும் முயற்சி பண்ணணும். ரெண்டாவது, அந்த அறிவுக்கு இறை அச்சத்தை கத்துக் கொடுங்க. அல்லாஹ்வுடைய அச்சம், அல்லாஹ்வுக்கு எப்படி பயப்படணும். வமா கதருல்லாஹ ஹக்க கத்ரி, அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியம் யாரும் கொடுக்கறது இல்லை. அல்லாஹ்வுடைய பயத்தை அந்த இதுக்கு கத்துக் கொடுக்கணும். அந்த இதுக்கு அப்ப அதாவதுமா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய கடைசி கட்டம், அவங்களுடைய கடைசி கட்டத்துல, அவங்களுடைய வாழ்க்கையினுடைய இறுதி கட்டத்துல அவங்க வந்து அவங்க அந்த காலத்துல அவங்க ஒரு வருஷத்துல மௌத்தா போக போறாங்க, ஹலீஃபாவா இருக்காங்க. ஹலீஃபாவா இருக்கிறப்போ அவங்க வந்து போட்டிருக்க சட்டையில வந்து நிறைய கிளிசல் இருக்குது, நிறைய கிளிசல்கள் இருக்கு. அந்த ஏழ்மை வாழ்க்கை தான் அவங்க வாழ்ந்தாங்க. ஆனா தன்னுடைய வாழ்க்கையை அவங்க பயம், அவங்களுக்கு எங்க நம்ம போறப்ப எதையாவது எடுத்துட்டு போயிருவோமோ, அல்லாஹ் இல்ல பொது வாழ்க்கையில ஈடுபட்டு இருக்கோம் நமக்கு அந்த அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக. அதையே தொடர்ந்தாங்க உமர் ரலியல்லாஹு தஆலான்னுவாங்க. அது உமர் ரலியல்லாஹு தஆலானுடைய காலத்துல நிறைய நாடுகள் கைப்பற்றப்பட்டுருச்சு. எதிரிகள்லாம் அவங்க பேரக்கிட்ட நடுங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப எல்லாரும் சொல்றாங்க, உங்க அத்தா எங்க நாட்டு மன்னர் இல்லையா, எங்களுக்கு அவமானமா இருக்கு, நல்ல ட்ரெஸ் போட்டா என்ன, ஏன் இப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
யார்கிட்ட சொல்லி கொடுக்குறாங்கன்னு சொன்னா உமர் ரலியல்லாஹு மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள்ட்ட போய் சொல்றாங்க. அவங்க வந்து என்ன இருந்தாலும் மகளா இருந்தா நபியுடைய மனைவி, அந்த மரியாதை இருக்குமா இல்ல, நீங்களாவது சொல்லுங்க, நல்ல ஆடைகளை உடுத்த சொல்லுங்க. பெரிய பெரிய ஆட்கள்லாம் தூதுவர்களை அனுப்புறாங்க, அவர் உடைய வச்சு நம்ம நாட்டை மதிப்பிடுவாங்க, அவர் ஏன் இப்படி போட்டிருக்காங்க, அவங்க கொஞ்சம் நல்ல ட்ரெஸ் உடுத்தலாம்ல அவங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ உடனே ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா போய் சொல்றாங்க, அத்தா நீங்க வந்து நல்ல ஆடைகள் உடுத்தலாம்னு மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க, ஏன்னா நீங்க ஒரு நல்ல பொசிஷன்ல இப்ப இருக்கீங்கல்ல அப்படிங்கிறாங்க. அப்ப அத்தா சொல்றாங்க, சொல்லுவது யாரு? என் தலைவருடைய மனைவியா? என் உயிரினுமே தலைவருடைய மனைவியா? என்னுடைய ஈருலக தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிக்கு தான் அவங்கள பத்தி நல்லா தெரியும். உலகத்துல இருக்கும் பொழுது அவங்க படுத்த நல்ல விரிப்பு எது அப்படின்னு கேக்குறாங்க. உலகத்துல இருக்கப்போ அவங்க வந்து ஒரு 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 படுக்கை வச்சிருந்தாங்க, அதை வந்து நாளா போட்டிருந்தாங்க பனிக்காலத்துல. அதுல ஃபஜ்ருக்கு எந்திரிக்க லேட் ஆயிடுச்சு, நாளா போடாத ரெண்டா போடுன்னு சொன்னாங்க. அதுதான் அவங்க உடுத்தின அவங்க படுத்த விரிப்பு, பெரிய விரிப்பு, நம்மள மாதிரி மெத்தையில படுக்கல. அவங்க சாப்பிட்டதுல நல்ல சாப்பாடு எது மனைவிக்கு தானமா தெரியும். எப்பவுமே காஞ்ச ரொட்டி சாப்பிடுவாங்க. ஒரே ஒரு நாள் கொஞ்சோண்டு வெண்ணெய் இருந்துச்சு, அதை சூடு பண்ணி அவங்க மனைவி கொடுத்த உணவுல பெஸ்ட் உணவு, அதுல நாங்க தடவி கொடுத்தனால கொஞ்சம் சாஃப்டா ஆச்சு அவங்களுக்கு. அவங்க சாப்பிட்டது அவங்க உடுத்தின உடுப்புலயே எது கொஞ்சம் நல்ல உடுப்பு, லேசான ஒரு ஒரு இளஞ்சிவப்பு நிறத்துல, அது பெரும்பாலும் யாரும் விரும்ப மாட்டாங்க ஆண்கள், தடுக்கப்பட்ட அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் நான் பார்த்திருக்கேன். அவங்க உடுத்துனதுலேயே அதுதான் கொஞ்சம் சுமாரான ட்ரெஸ்ஸா இருந்துச்சு. அவர்கள் வழி நடக்கிறதா நீங்க சொல்ற வழி நடக்கிறதா? நான் நடக்க முடியாது. ஏன்னா அச்சத்தை பழக்கி கொடுத்துட்டாங்கம்மா. அச்சத்தை அப்படியே அல்லாவுக்கு எப்படி பயப்படணும் அப்படிங்கிறத அவங்க உள்ளத்துக்கு பழக்கி கொடுத்துருக்காங்க. அதனால அவங்கள விட்டு என்ன போயிடுச்சுன்னா ஆணவம் போயிடுச்சு, பெருமை போயிடுச்சு. பெரிய எதிரி நாட்டு தூதுவர் வர்றாரு, உங்க நாட்டு ராஜா எங்க, அவங்களுக்கு அரண்மனை நினைச்சிட்டு வருவாங்க. வந்தா எங்க நாட்டு ராஜாவன்னு கூட்டி கொண்டு போய் காமிக்கிறாங்க. மரத்தடியில சாட்டையை தலையில தலைக்கு வச்சுட்டு படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இவரா உங்க நாட்டு ராஜா? ஆமா இவர்தான் எங்க நாட்டு ராஜா. எந்திரிச்சுன்னா உங்களுக்கு மூணு பரிசு எங்க நாட்டு அரசர் கொடுத்துட்டு இருக்காரு. என்ன பரிசு? உலகத்துல அரசரை தவிர வேறு யாருமே உபயோகிக்க முடியாத சென்ட், பல கோடி ரூபாய் பெறும் அந்த சென்ட் கொடுத்திருக்காங்க. அதை வாங்கி என்ன பண்ணாங்க, மஸ்ஜித் நபி பள்ளியில அப்படி செவத்துல தெளிச்சு விட்டாங்க. இதை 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 முகர்வதற்கு என்னை விட என் மக்கள் தகுதியானவர்கள். ஒரு அழகான பெண், ரோமானிய நாட்டு அடிமை, சூப்பரான பெண், ரோம் பெண்களே ரொம்ப அழகுமா, அது அரசர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அப்பேற்பட்ட அடிமை அனுப்பியிருக்காங்க. கூப்பிட்டாங்க, யாராவது திருமணம் முடிக்க சக்தி இல்லாதவர்கள் யாராவது இருக்கீங்களா, அந்த பெண்ணை உரிமை விடுறேன், நீங்க திருமணம் முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. கடைசியில விஷம் கொண்டு வந்தானா, அந்த விஷத்தை பிஸ்மில்லா, உங்களுடைய எதிரிக்கு இந்த அரசர்கள் இந்த விஷம் வச்சிருப்பாங்க, ரொம்ப கடுமையான எதிரிக்கு இந்த விஷத்தை இந்த விஷத்துக்கு முறிவே உலகத்துல கிடையாது, கொள்ளுவாங்க. உடனே சொன்னாங்க, எனக்கு எதிரி என் நப்சு தான், பிஸ்மில்லா ரஹ்மான் குடிச்சிட்டாங்க. உங்களுடைய வரலாறு சொல்லுதுமா, அல்லாஹ் அவர்களை பாதுகாத்துட்டான். பிஸ்மில்லா அவங்க சொல்றாங்க, எனக்கு எதிரி என் நப்சு தான். தன்னைத்தானே அந்த அச்சத்தை அவங்க பழக்கப்படுத்தினாங்க. அதனால அவங்களுக்கு பெருமை வராம இருக்கக்கூடிய குணம், ஆணவம் வராது. மூணாவது நன்றியை பழக்குங்க. மனிதர்களுக்குமேமா, நமக்கு மனிதர்கள் எவ்வளவோ உதவிகள் செஞ்சிருப்பாங்க. நம்மளுடைய மனசுல நன்றி, மனிதனுக்கு மனிதன் நன்றி பாராட்டாதவனுக்கு அல்லாஹ் நேசிக்கவே மாட்டாம்மா. நன்றி பாராட்டு குணம் கண்டிப்பா ஒரு மனிதனுக்கு இருக்கையில இருக்கக்கூடிய குணம்.
ஒரு நாய் கூட நன்றி பாராட்டும். ஆனா மனிதர்கள்ட்ட நிறைய பேர்ட்ட மறந்துவிடக்கூடிய குணம் இருக்கு. நன்றி நன்றி உள்ள உள்ளம் நமக்கு வேணும். நன்றியுள்ள உள்ளத்தையே அல்லாஹ் நேசிக்கிறான். அது அல்லாஹுடைய விஷயத்திலையும் கொண்டு வரணும். நன்றி நமக்கு அதிகமாக அதிகமாக நமக்கு என்ன ஆயிடும்னா, நம்ம நன்றி செலுத்திலே நமக்கு பெருமை வராதுமா. முதல் இதுல ஆணவம் வராது, இதுல பெருமை வராது. நம்ம என்ன நம்மளே நன்றி செலுத்த நிலைமையில இருக்கோம். அல்லாவுக்கு அல்லாஹ் நீ கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம என்னமோ பெருமைப்படுறதுக்கு என்ன இருக்கு? நம்ம மனசுல பெருமை வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. எல்லாமே அல்லாஹ் கொடுத்திருக்கான் கொஞ்ச காலம், அப்புறம் திருப்பி எல்லாம் அவன்கிட்ட போயிடுவான். வானம் பூமி அத்தனையும் கையில சுருட்டி எடுத்துடுவான் அல்லாஹ். யாரும் இங்க இருந்து ஒரு ஊஸ் துரும்ப கூட கொண்டு போக முடியாது. துரும்ப கூட என்ன செய்ய முடியாது, இங்கிருந்து மறு உலகத்துக்கு கொண்டு போக முடியாது. நம்ம செஞ்ச நல்லமர்கள் மட்டும்தான் கூட வரப்போகுது. நாலாவது, இறை நம்பிக்கையை உள்ளத்துக்கு கத்துக் கொடுங்க. எப்படி அல்லாஹ்வை நம்பணும், நீ கவலைப்படாத, அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு அந்த உள்ளத்துக்கு சொல்லி கொடுங்க. அந்த அறிவை கொண்டு சொல்லி கொடுக்கும் பொழுது, நான் சொன்னேன் ரோம்பே கத்துக் கொடுக்குதுன்னு சொன்னா இல்லையா, நம்பிக்கை கத்துக் கொடுக்குறப்போ அதை விட்டுட்டு என்ன நீங்கன்னா ஆஹ் கண்டிப்பா பலகீனம் போயிடும். எதை பார்த்தும் பயப்பட மாட்டோம். அடப்போ அல்லாஹ் இருக்கான், என்ன பெரிய விஷயம் எங்களுக்கு அல்லாஹ் இருக்கான். இன்னைக்கு பலஸ்தீனிய மக்கள்லாம் அவ்வளவு தைரியமா இருக்கிறதுக்கான பலகீனம் தான்மா. இன்னைக்கு டொனால்ட் ட்ரம்ப் அறிக்கை விட்டுருக்கான், இந்த இன்னும் ஒரு இன்னும் அடுத்து அடுத்து நீங்க எல்லாத்தையும் வெளிவிடலன்னு சொன்னா நரகம். நம்ம என்ன சொல்றோம், இவன் நரகத்தை கொண்டு வர்றானா பலஸ்தீனுக்குள்ள, ட்ரம்ப் நரகத்தை கொண்டு வர்றான். அல்லாஹ் அவன் முதல் சொன்ன வார்த்தைக்கே கலிபோர்னியாவும் அங்க எரிஞ்சிட்டு இருந்துச்சு, நரகத்தை அல்லாஹ் கொடுத்தான். இப்ப சொல்ற வார்த்தைக்கு என்ன கொடுக்க போறான்னு தெரியும், நரகத்தை இவன் கொண்டு வர்றானா, நரகமாக்கிடுவேன். அந்த மக்கள் அஞ்சவே இல்லை, பயப்படவே இல்லை, யாரும் பயப்படலை. ஏன்னா அந்த உள்ளத்துக்குள்ள நம்பிக்கையை பழக்கிட்டாங்க, அதனால அவங்களுக்கு பலகீனம் இல்லை. நம்ம என்ன பண்றோம், ஐயோ இது அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோ. அப்ப நமக்கு அந்த நம்பிக்கை நல்லா அந்த உள்ளத்துக்கு பழகாத காரணத்தினால அந்த பலகீனம் நமக்கு ஏற்படுது. அடுத்து மனசுக்கு குற்ற உணர்வு சொல்லி கொடுக்கணுமா. நம்ம செஞ்ச தப்பா நினைச்சு மனசு கொஞ்சம் குற்ற உணர்வு படணும். எப்பவுமே ஒரு குற்றம் செய்யும் பொழுது மற்றவர்கள் மேல மற்ற விஷயத்தின் மேலேயே அந்த குற்றத்தை சாட்டாம என் சைட்ல அதுல என்ன தவறு இருக்கு அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணுமா. அந்த குற்ற உணர்வுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அறிஞர் குர்மூஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களை அடிக்கடி உங்க வாழ்க்கை நம்ம நினைச்சு பார்த்துட்டே இருப்பேம்மா. நானு சக்கராத்துடைய ஹால்ல கிடக்குறாங்க, ரொம்ப அழுகுறாங்க. அப்ப கேக்குறாங்க, ஏன் இவ்வளவு அழுகுறீங்க, நீங்க எவ்வளவு பெரிய அறிஞர், நீங்க நீங்க ஏன் இவ்வளவு அழுகுறீங்கன்னு கேட்டப்போ, சின்ன வயசா இருக்கும் பொழுது மீன் கழுவுனேன் நானு. அப்ப மீன் கழுவுறதுக்கு அந்த கையில நான் வாடை வருதுன்னு சொல்லிட்டு பக்கத்துல மண் வீடு, அந்த மண் வீட்டை சுரண்டி கொஞ்சம் மண் எடுத்து தேய்ச்சி என் கையை கழுவிட்டேன். அனுமதி இல்லாம அந்த மண் வீட்டை சுரண்டுறது எனக்கு இப்போ ஞாபகத்துக்கு வருது. அல்லாஹ் அந்த குற்றத்துக்காக என்னை பிடிச்சிருவானோன்னு பயமா இருக்கு, அந்த குற்றத்துக்காக என்னை பிடிச்சோன்னு பயமா இருக்கு. சட்டையை போட்டுட்டு வெளியில வர்றாங்கம்மா, சட்டை பரட்டி போட்டிருக்காங்க. அப்ப சொல்றாங்க, சட்டையை நீங்க பரட்டி போட்டிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அப்ப பயப்படுறாங்க. என்ன என்ன சொல்றாங்கன்னா, இல்ல எனக்கு பயமா இருக்கு, அல்லாவுக்காக தான் நான் எல்லா காரியமும் செய்யறேன். இப்ப நீங்க சொல்லி சட்டையை மாத்தி போட்டா நான் அல்லாஹ் என்னை கேட்பானோ, எனக்காக தான் எல்லாம் செய்வேன், நீ செய்வியே, பிஸ்மில்லா சொல்லி போட்ட சட்டையை இந்த மனுஷனுக்காக மாத்தி போட்டேன்னு சொல்லுவானோன்னு பயமா இருக்கு. இது சாதாரண விஷயம், சட்டையை பிரட்டி போட்டு மாத்தி போறது பெரிய விஷயம் இல்ல. அவ்வளவு தூரம் அவங்க குற்ற உணர்வை பழக்கி கொடுத்திருக்காங்க மனசுக்கு. அதனால வலிமார்களா ஆனாங்க. நம்ம ஓரளவுக்கு அது செஞ்ச தவறு நினைச்சு பார்க்கணுமா. இது ரமலானுடைய காலகட்டம். எனக்கு நான்லாம் என்ன பண்ணேன், அது ஒரு மூமின் தன்னுடைய பாவத்தை தன் மீது விழப்போகும் மழையை போல நினைப்பானா. மழை வந்து விழப்போனா எப்படி இருக்கும்? ஒரு பாவி தான் செய்த பாவத்தை மூக்கின் மீது உட்கார்ந்திருக்கும் ஈயை போல நினைப்பானா.
அப்போ நமக்கு அந்த குற்ற உணர்வு கொடுத்தா அலட்சியம் போயிடும், அலட்சியமா இருக்க மாட்டோம், மனசை விட்டு அலட்சியம் போயிடும். அடுத்ததுமா கண்ணியம். அல்லாஹ் நம்மளை கண்ணியமா படைச்சிருக்கான். கண்ணிய குறைவான காரியத்தை நினைக்கவும் கூடாது, செய்யவும் கூடாது. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். வாழ்க்கையில அப்படி தப்பித்தவறி ஏதோ ஒண்ணு ஏற்பட்டுருச்சுன்னா அதை நாம அதுக்கு விட்டு தௌபா செஞ்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் அதை மறைத்து வாழக்கூடிய தன்மை நமக்கு வேணும். கண்ணியம் ரொம்ப முக்கியம். கண்ணியக்குறைவான விஷயங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அதை வெளிப்படுத்துறதும் ஒரு பாவம், அதை வெளிப்படுத்துறதும் பாவம். மறைவா நம்ம அதை அல்லாஹ்கிட்ட மன்னிப்பு கேட்டு அதை விட்டு நம்ம மீண்டு வரக்கூடிய வழி பார்க்கணும். நம்ம ரொம்ப கண்ணியமான, கண்ணியக்குறைவு எனக்கு வரக்கூடாது யா அல்லாஹ், ஏன் நான் ஒரு கண்ணியமான படைப்பு, நான் தவறுக்குள்ள போகக்கூடாது அப்படிங்கிற சிந்தனை நமக்குள்ள எப்பவுமே இருக்கணுமா. இதை கொடுத்தோம்னு சொல்லி சொன்னா நம்ம மத்தவங்களுக்கும் கண்ணியம் கொடுப்போம், இழிவான காரியங்களை ஈடுபட மாட்டோம், நம்முடைய மனசு பக்குவப்பட்டு போயிடும். இன்னும் ரெண்டே ரெண்டுமா, பொறுப்பை கத்துக் கொடுங்க. குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மஸ்ஊலுன் அர் ரஇயத்தி, ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு இருக்கு. அவங்க பொறுப்பை பத்தி கேள்வி கேட்கப்படுவாங்க. பெற்றோரா பொறுப்பு, மூமினா பொறுப்பு, ஒரு சமுதாயத்துல உள்ள அங்கமா ஒரு பொறுப்பு, ஒரு நன்னியா ஒரு பொறுப்பு, வளர் ஒரு ஆசிரியரா ஒரு பொறுப்பு. எப்படி இருந்தாலும் நம்முடைய பொறுப்பை பத்தி அல்லாஹ் நிச்சயமா நம்ம கேள்வி கேட்பான். ஒரு மாணவரா பொறுப்பு, ஒரு அல்லாஹ்வுடைய அடிமையா பொறுப்பு, நபியுடைய உம்மத்தா ஒரு பொறுப்பு. எனக்கு என்ன பொறுப்பு இருக்கு, நான் என்ன செஞ்சுட்டு இருக்கேன், நம்ம யோசிச்சு பார்க்கணுமா. என் பொறுப்பு நான் தவறிட்டேன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து போகும் பொழுது கேட்டாங்க, அவங்களுடைய வஃபாத்துக்கு முதல்ல கேட்டாங்க மக்களை பார்த்து, என் கடமையை நிறைவேற்றி விட்டேனான்னு கேட்டாங்க. மக்கள் ஆம்னு சொன்னோட வானத்தை பார்த்து கை உயர்த்தி சொன்னாங்க, யா அல்லாஹ், இந்த மக்கள் சாட்சி சொல்லிவிட்டார்கள், யா அல்லாஹ் நான் என்னுடைய கடமையை நிறைவேற்றி விட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ பொறுப்பை நம்ம உணரணும். பொறுப்பை நம்ம சொல்லி கொடுத்து, இப்ப இந்த சின்ன குழந்தைக்கு அது என்ன பொறுப்பு, தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில என்ன பொறுப்புன்னு நினைச்சு நமக்கு சொல்லி கொடுத்துடணும் அந்த குழந்தைக்கு. உன் பொறுப்பு என்னன்னு சொன்னா நீ பெருசாகணும், நீ எங்க நம்ம எப்படி அந்த குழந்தை இந்த உங்களுடைய இந்த குடும்பத்தை நான் எப்படி கொண்டு வந்தனோ அதை விட பல மடங்கு சக்தியோட நீ கொண்டு வரணும் இந்த குடும்பத்தை. அந்த சின்ன பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கணும். நம்ம நம்ம வீட்டுல இருக்க குழந்தைகளுக்கு நீ அதை அந்த மாதிரி கொண்டு நீ ஒரு தலைவி ஆயிடுவ. பொறுப்பை உணர்த்தணும், பொறுப்பை உணரணும். நம்ம விட்ட பொறுப்பின்மை போயிடும், அலட்சியம் போயிடும், பொறுப்பு இல்லாம நடக்கக்கூடிய எல்லா பாவங்களும் போயிடும். கடைசியா ஒன்னே ஒண்ணுமா, வெட்க உணர்வு. அம்மா இது ரொம்ப முக்கியமானதுமா. வெக்க யாருக்கு வெக்கப்படணும் தெரியுமா? முக்கியமா அல்லாவுக்கு வெக்கப்படணும். அல்லாவுக்கு தான் முக்கியமா வெக்கப்படணும். ஒரு பெரிய பாவம் செய்து விட்ட ஒரு அடியார் நபிசல்லாஸ்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, யார சொல்லலாம், நான் பாவம் செஞ்சப்போ அல்லாஹ் என் பாவத்தை பாத்துக்கிட்டா இருந்தான். ஆமா உன்னை பாத்துட்டா இருந்தான். ஆன்னு சொன்ன மாதிரிக்கு அப்படியே உயிர் போயிடுச்சு அம்மா. வெக்கம் வெக்கம் வந்துருச்சு அவருக்கு. அல்லாஹ் என் பாத்துட்டு இருக்கப்பயா நான் பாவம் செஞ்சேன், அப்ப அல்லாஹ் என்னை பாத்துக்கிட்டே இருக்கப்பயா பாவம் செஞ்சேன். இப்ராஹிம் அதுகம் ரலியல்லாஹு தஆலா உங்கள்கிட்ட ஒரு ஆள் போய் கேட்கிறாரு, எனக்கு பாவத்தை எல்லாம் என்னால விட முடியாது, நீங்க வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அப்ப சொல்றாங்க, நீ பாவத்தை விடலைன்னா அல்லாஹ் பார்க்காத இடத்துக்கு போயிடு, அங்க போய் பாவம் செய். அவங்க சொன்ன அட்வைஸ்ல ஒண்ணு, அல்லாஹ் ஒருத்தரை பார்த்துட்டே இருப்பா முன்னாடி பாவம் செய்யலாமா, தப்பு இல்லையா? ஒரு போலீஸ்காரன் நம்மளை பார்த்துட்டே இருக்கப்ப திருடுவாங்களா?
திருட முடியாது இல்லம்மா. போலீஸ்காரன் டீச்சர் நம்ம முன்னாடி பெஞ்சில் டீச்சர்கிட்ட உட்காந்துட்டு டீச்சர் தேடி தூங்க முடியுமா நம்மளால? அந்த மாதிரி அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அதுவும் எப்படிப்பட்ட பார்வை, அல்ஹம்துலில்லாஹ், அவனுடைய பார்வை உள்ளுக்குள்ள ஊடுருவி பார்க்கக்கூடிய பார்வை, உள்ளத்துக்குள்ள ஊடுருவி என்ன நினைக்கிறோம்லாம் பார்த்துடுவான். அவனோட பார்வைக்கு முன்னாடி நான் இந்த பாவம் செஞ்சுட்டேனே நினைச்சு பார்த்தேன். அவன் அல்லாஹ் நீ பார்த்துக்கிட்டு இருக்கப்பயா நான் இதை பார்த்தேன், நீ பார்த்துக்கிட்டு இருக்கப்பயா நான் தொழுகையை விட்டேன், நீ பார்த்துக்கிட்டு இருக்கப்பயா நான் இது செஞ்சுட்டேன் அல்லாஹ், எனக்கு வெக்கமா இருக்கியா அல்லாஹ். வெக்கத்தை கத்துக் கொடுத்தோம்னா இந்த வெக்கம் எல்லாத்துலயுமே வந்துடுமா. வெக்கம் வந்துட்டாலே நம்ம நிறைய பாவங்களை நம்ம விட்டு விலகி வந்துடுவோம் இன்ஷா அல்லாஹ். இதெல்லாம் மனசுக்கு அறிவை பழக்க, அறிவை வந்து அல்ல நமக்கு இதெல்லாம் பழக்கக்கூடியதாக நம்ம ஆத்-, மாத்தணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கிட்ட துவா செய்வோம், யா அல்லாஹ் எங்கள் அறிவை ஆற்றல் மிக்க அறிவாக மாற்றி எங்கள் வாழ்க்கையை நேர்வழிப்படுத்தி எங்கள் உள்ளத்திற்கு நல்பண்புகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய அதை நல்வழியில் செலுத்தக்கூடிய அறிவாக இந்த ரமலானுடைய பரக்கத்தால் ஆக்கி அருள் புரிவாயா அல்லாஹ். ஆமீன் ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன்.